உங்க எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு வீடியோல மிக மிக முக்கியமானது, முக்கியமானதுன்னு சொல்றதை விட பரபரப்பா பரபரப்பா நடந்த ஒரு சம்பவத்தை பத்தி தான் பேச போறோம். அது அரசியல்ல பரபரப்பா நடந்திருக்கு. என்ன அரசியல் பரபரப்பா நடந்திருக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு பிஎம்கே பிஎம்கே போயிருச்சு. எங்க அப்படின்னா, பிஎம்கே அப்படின்னா இங்கிலீஷ்ல சொன்னாங்க, தப்பா நினைச்சுக்காதீங்க. பிஎம்கே பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர், பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றம் கொடுத்த அந்த உத்தரவுன்னு அவங்க சொல்லிக்கிறாங்க. இப்போதைக்கு செய்தி சேனல்லையும் சரி மற்ற எல்லா இடத்துலயுமே வந்து நீதிமன்ற உத்தரவு நீதிமன்ற உத்தரவு அப்படின்னு சொல்லி தான் சொல்றாங்க. பாட்டாளி மக்கள் கட்சியோட தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இன்னைக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்து கூட கூட்டணி வச்சுட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு பதினேழு தொகுதியும் ஒரு ராஜ்யசபா, ராஜ்யசபான்னா உங்களுக்கு தெரியுமில்ல, யாரு நம்ம எம்எல்ஏக்கெல்லாம் செலக்ட் பண்ணி தேர்ந்தெடுத்து அனுப்புறது ராஜ்யசபா. லோக்சபா உங்களுக்கு தெரியும் நம்மளோட எம்பி தொகுதி. ஓ சோ அது மாதிரி அவங்களுக்கு ஒரு ராஜ்யசபாவும் பதினேழு சட்டமன்ற தொகுதியும் கொடுக்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தொகுதி பங்கீடு மாதிரி பேசி முடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செய்தி வந்துகிட்டு இருக்கு. இவங்க போய் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்து கூட சேர்றதுனால என்ன சாதக பாதங்கள் வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதை பத்தி டீட்டெயிலா பாக்குறோம் இந்த வீடியோக்குள்ள. ஏன் அப்படி சொல்றேன்னா, நான் ஒரு விஷயத்த சொல்லிட்டுமா, உளிக்கு வழிவிடாத எந்த கல்லும் சிலையாகாது அப்படிங்கிறது இங்க நடக்குதா இல்லையா அப்படின்னு. அப்போ உளிக்கு வழியிடாத எந்த கல்லும் சிலையாகாது அப்படின்னா அன்புமணி ராமதாஸ் இங்க அங்க அப்படின்னு கணக்கு போட்டு பாக்குறீங்க. நான் எங்கேயும் சொல்லிங்க, சூரியவம்சம் படத்துல வந்து சரத்குமாரும் சரத்குமாருக்கும் அவங்க அப்பாவுக்கும் சண்டை வரும் இல்லையா, அங்க வந்து அந்த ஃபைனல் கிளைமேக்ஸ்ல வந்து சொல்லுவாங்க உளிக்கு வழியிடாத எந்த கல்லும் சிலையாகாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டைலாக் சொல்லுவாங்க. அதை தாங்க சொல்றேன், அப்பன் மகன் சண்டைக்குள்ள இருக்கிற விஷயம். இங்க போய் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்து கூட அன்புமணி ராமதாசர் வந்து ஒரு கூட்டணி வச்சிருக்காங்க, பேச்சுவார்த்தை எல்லாத்தையும் முடிச்சு தொகுதி பங்கீடு அது மாதிரிலாம் பேசி செய்திகள் வருது. சோ இங்க வந்து அந்த உளிக்கு வழியிடாத அந்த கல்லு வந்து சிலையாகுமா ஆகாதா அப்படிங்கிறது தெரியல. ஆனா நான் சாதக பாதங்களை எடுத்து வைக்கிறேன், நீங்களே டிசைட் பண்ணீங்க அந்த கல்லு சிலை ஆகுமா ஆகாதா அப்படின்னு சொல்லிட்டு. அது கூடவே praveen chakravarty அவர்கள் வந்து உங்களுக்கு உங்களுக்கு தெரியும், கடந்த வாரங்களையும் கடந்த மாதங்களையும் வந்து தமிழக வெற்றி கழகத்தின் மீது அப்படியே சாயற மாதிரி போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் இல்ல நம்மளோட மீடியாவிலையும் சரி நம்ம யூடியூப்ல எல்லாம் பேசியாச்சு. ஆனா அதை தாண்டி செல்வ பெருந்தகை மாநில தலைவர், காங்கிரஸ் மாநில தலைவர் வந்து செல்வ பெருந்தகையும் அதை வந்து நாங்க இங்கதான் இருக்கிறோம், திராவிட முன்னேற்ற கழகத்து கூட தான் இருக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. கடந்த வாரத்துல கார்த்தி சிதம்பரம் அவர்களுக்கு நாங்க திராவிட முன்னேற்ற கழகத்தோட தான் கூட்டணி இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தையும் சொல்லிட்டு போன இந்த சமயத்துல இன்னைக்கு praveen chakravarty அவர்கள் வந்து இன்னைக்கு செய்தியாளர் சந்திப்புல காட்டமாவே பதில் சொல்லியிருக்கிறாங்க. அதுவும் இப்படி ஊட்டுறதை வச்சு ஒரு பழமொழி சொல்லியிருக்காங்க பாத்தீங்களா, இங்கிலீஷ்ல சொல்லி தமிழ்ல டிரான்ஸ்லேட். ஊட்டுறதை வச்சு என்ன ஊட்டுறது, சாப்பாடு ஊட்டுவாங்க, ஆஹ் பார்க்கலாம். ஆனா பழமொழி அருமையா இருந்துச்சுங்க. அது என்ன பழமொழி ஏது, அது கூடவே இன்னொரு காட்டத்திலையும் காட்டமா ஒண்ணு சொல்லியிருக்காங்க. ஆஹ் யாரு தெரியுமா அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. என்னடா இது, பார்ப்போம், அதை டீட்டெயில்ஸ் எல்லாமே ஃபுல்லா பார்ப்போம். அதை தாண்டி நம்ம தமிழக வெற்றி கழகத்தினோட இது நம்ம sengottaiyan அவர்கள் வந்து இன்னைக்கு செய்தியாளர் சந்திப்புல வந்து ஒரு பெரிய விஷயத்தையே சொல்லியிருக்காங்க. அந்த பெரிய விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நீங்க நானு தினமும் நம்ம யூஸ் பண்ற, அது இல்லைன்னா நம்ம உயிரோடவே இருக்க முடியாது, அப்படிப்பட்ட அந்த விஷயமே தளபதி விஜய வந்து கூட்டிட்டு வந்திருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. என்னடா அது, நாம எந்திரிச்சா போனா வந்தா நான் அது இல்லாம நாம இருக்க முடியாது, அப்படிப்பட்ட விஷயம் வந்து தளபதி விஜய் கூட்டிட்டு வந்திருக்கா, அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா வீடியோக்குள்ள பார்ப்போம், முழுசாவே பார்ப்போம். அவர் சொன்ன அதே டோன்ல நான் சொல்றேன். மறக்காம நாம எப்பயும் ரெக்வஸ்ட் பண்றது subscribe button bell icon click பண்றேன், நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்க மொபைலுக்கு வரும். அதே சமயத்துல வீடியோ ஃபுல்லா பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக்கும் ஷேரும் கொடுத்தீங்கன்னா பல பேருக்கு சென்றடையும் அப்படின்னு சொல்லிட்டு விஷயத்துக்குள்ள போயிடலாம். உளிக்கு வழியிடாத அந்த கல்லு பார்த்துடலாமா? ஓகேங்க. இப்ப என்னன்னு பாத்தீங்கன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பதினேழு சட்டமன்ற தொகுதியும் ஒரு ராஜ்யசபா சீட்டும் வந்து கொடுக்கறதா தொகுதி பங்கீடு அப்படின்னு சொல்லிட்டு செய்திகள்ல வருது. இதுக்குள்ள எனக்கு ஒரு விஷயங்க, இப்போ வந்து அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து இங்க சேர்ந்துட்டாங்க. இப்போ ராமதாஸ் ஐயா வந்து ஏற்கனவே வந்து கடும் போட்டி கடும் கோபத்துல இருக்காரு. இப்போ இப்போ அவங்க வந்து திமுக பக்கம் சாயிறாங்களா, இந்த பக்கம் நம்மளோட என்டிஏக்கு வராங்களா, இல்ல டிவி பக்கம் போறாங்களா அப்படிங்கிறது ஒரு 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 உறுதியற்ற நிலையிலேயே அவங்க இருந்துகிட்டு தான் இருக்கிறாங்க. எந்த பக்கம் போவாங்கன்னு எனக்கும் தெரியல, உங்களுக்கும் தெரியல. ஆனா அன்புமணி அவர்கள் சட்டுன்னு படுக்குன்னு அப்படியே எடுத்து போய் ஜாயின் பண்ணிட்டாரு. இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச சர்க்கிள்ல விசாரிச்ச வரைக்கும் நிர்வாகிகள், பாட்டாளி மக்கள் கட்சியில நிர்வாகிகள், அந்த அந்த கட்சியை நிர்வகிக்கிறாங்கல்ல, மாவட்ட செயலாளர்கள், ஒன்றிய செயலாளர்கள் அப்படி இப்படின்னு சொல்லி இருக்கும்ல கட்சிக்குள்ள, அந்த நிர்வாகிகள் எல்லாருமே யாரு பக்கம் இருக்கிறாங்க சொல்லுங்க பாப்போம். ஆமாங்க, நம்மளுடைய பாட்டாளி மக்கள் கட்சி இப்ப தலைவரா சொல்லிட்டு இருக்குல்ல அந்த நீதிமன்ற சட்டத்தின்படி அப்படின்னு சொல்றாங்கல்ல, அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பக்கம் தான் இருக்கிறதா சொல்லப்படுகிறது. மீதி கடைக்கோடி தொண்டர்கள் எல்லாம் இருக்கிறாங்க பாத்தீங்களா, அவங்க எல்லாம் நம்ம ஐயாயா ஐயா எவ்வளவு நமக்காக கட்சிக்காக வளர்த்தவங்க, உண்மையிலுமே அந்த நன்றி உணர்வோட தான் இருக்கிறாங்க. அந்த தொண்டர்கள் எல்லாம் இவங்க பக்கம் இருக்கிறதா ஒரு செய்தி வந்துகிட்டு இருக்கு. சோ இப்படி எல்லாம் பாத்தீங்கன்னா நிர்வாகிகளை வச்சு தொண்டர்களை பாக்குறதா இல்ல தொண்டர்களை வச்சு நிர்வாகிகளை பாக்குறதா அப்படிங்கிற எனக்கு ஒரு க ஒரு கருத்து சொல்ல முடியல. இருந்தாலும் இது ரெண்டும் பிளவுபட்டிருக்கிற சூழ்நிலையில இன்னைக்கு கூட்டணி வச்சிருக்கிறதுல அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து கண்டிப்பா நான் ஜெயிச்சு காட்டுவேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல அவர் ஸ்ட்ராங்கா போயிட்டு இருக்காரு. இன்னொன்னு, ராமதாஸ் அவர்கள் வந்து சும்மா விடுவாரா? எப்படியாவது இவங்களை தோக்கடிக்கணும். அது மகனா இருந்தாலும் சரி, மனுநீதி சோழன் எப்படி வந்து ஆஹ் தேரை வந்து விட்டு கொண்டா அப்படியே நீதி வழங்குறதுக்காக, அது மாதிரி என் கட்சி தான் முக்கியம், என் கட்சியில வந்து என் வாரிசையே உள்ள விட மாட்டேன், நான் செஞ்ச ஒரே தப்பு என்னோட பையனை வந்து நான் வந்து எம்பியாவும் இந்த சீட்டு கொடுத்தது பண்ணணும், அந்த கட்சிகள் விட்டது தான் பெரிய தவறு அப்படின்னு சொல்லிட்டு கடந்த கால வீடியோல எடுத்து பார்த்தாச்சு. ஆனா அவர் சொன்னது அவரோட கோபம் பயங்கரமா டபுள் ஆகி ட்ரிபிள் ஆகி அப்படி இன்ஃபினைட் லெவல்ல போயிட்டு இருக்கிற சமயத்துல இப்போ கோபம் அந்த பக்கம் திரும்பி, நீ என்ன மீறி அங்க சீட்டு போய் அங்கெல்லாம் பேசிட்டியா பாத்தீல, உன்னை எப்படி ஜெயிக்குவாங்க பாரு, தொண்டர்களை என் பக்கம் அப்படின்னு சொல்லிட்டு அவரு ஒரு பக்கம் இருக்கிறதா என் மனசுக்கு தோணுது. பார்ப்போம் இந்த ஆடுபுலி ஆட்டத்துல வந்து நம்மளோட அரசியல் எப்படி நடக்க போதோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல. உண்மையிலுமே அந்த பக்கம் பாத்தீங்கன்னா பன்னீர்செல்வம் அவர்கள் வந்து எடப்பாடி நீ எப்படி ஜெயிச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் sengottaiyan அவர்கள் அந்த பக்கம் போயே சேர்ந்துட்டாரு. இந்த பக்கம் ராமதாஸ் அவர்கள் வந்து ஆஹ் பையனை வந்து எப்படி ஜெயிச்சிரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ண ஓட்டத்துல வந்து மன ஓட்டத்துல அவர் வந்து பேசிக்கிட்டு இருப்பாருன்னு தான் நான் நினைக்கிறேன். பார்க்கலாம் வரப்போற எலெக்ஷனும் யாருக்கு எப்படி விடிவு காலம் பிறக்க போதோ இல்லையோ, வரப்போற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மக்கள் விடிவு காலத்தை பத்தி இல்ல, அரசியலுக்கே அரசியல் இப்ப இருக்கிற அரசியல் கட்சிகளுக்கு ஒரு விடிவு காலம் தேவைப்படுது. ஏன்னா அந்தந்த கூட்டணி அசம்பிள் ஆகிறதுக்கும் ஒரு செட்டில் ஆகிறதுக்கும் அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனோட ரிசல்ட் தான். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வந்து என்ன வாழ்வா சாவா, இந்த பக்கம் பாட்டாளி மக்கள் கட்சி வந்து யார் அப்பனா மகனா? இந்த பக்கம் தமிழக வெற்றி கழகத்துக்கு வந்து எவ்வளவு ஓட் பேங்க் இல்ல உடனே சிஎம் ஆயிருவாரா? ஆஹ் இவரு சீமான் அவர்கள் வந்து நம்மளோட நாம் தமிழர் கட்சி வந்து இருக்கிற எட்டு பர்சன்டேஜ் எட்டரை பர்சன்டேஜ் ஓட்டு வந்து அதிகமாகுமா, இல்ல ஒண்ணுக்கு போகுமா, ரெண்டு வருமா, மூணு வருமா, இப்படிங்கிற மாதிரி ஒரு கண்டிஷன் வந்து பரவலா பேசிட்டு இருக்கு. அதனால நம்மளுக்கு நம்மளை பொறுத்த வரைக்கும் மக்களை சிந்திக்கிற ஆளுங்க யாரு வர போறாங்கன்னு எனக்கு தெரியல. ஆனா மக்களுக்கான ஒரு விஷயத்தை தாண்டி அரசியல் கட்சிகளுக்கே ஒரு செட்டில்மெண்ட் வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அது ஃபைனலைஸ் பண்ண போகுது அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. இதை தாண்டி நம்ம அடுத்த விஷயத்துக்கு போயிடலாம். அடுத்த விஷயம்னு பாத்தீங்கன்னா praveen chakravarty அவர்கள் பத்தி உங்களுக்கு தெரியும். அவர் மேலிட பொறுப்பாளர் இங்க காங்கிரஸ்குள்ள இருக்கிறாரு. ராகுல் காந்தி அவர்களுக்கு மிகவும் நெருக்கமானவர். அப்படிப்பட்டவர் வந்து சமீப காலத்துல போயிட்டு தமிழக வெற்றி கழகத்து ஆபீஸ்ல வந்து நம்ம விஜய் அவர்களை சந்திச்சாங்க. அது ஒரு பேசுபொருளா இருந்துச்சு பாருங்க இப்படின்னு. செல்வ பெருந்தகை அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இருக்கிறாரு. அப்புறம் கார்த்தி சிதம்பரம் லாஸ்ட் வீக்ல இப்படி பேசினாரு, என்னங்க அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்க சமயத்துல இன்னைக்கு செய்தியாளர் சந்திப்பு நடத்தி விட்டாருங்க. நடத்தணும்னு பாத்தீங்கன்னா என்ன நடந்துச்சு, ஆஹ் கேக்குறாங்க இப்படி இப்போ சக்கரவர்த்தி அவர்கள் வந்து சொல்றாங்க, இப்படி வந்து ஒவ்வொரு விஷயமா நடந்து நாங்க பாருங்க பத்து வருஷத்துக்கு மேல வந்து தமிழ்நாட்டுல இருக்கிறோம். எங்க கட்சியை வந்து பலப்படுத்துறதுக்காக நம்ம இந்தியா ஃபுல்லாவே ஒரு தேசிய கட்சி, மதச்சார்பற்ற கட்சி வந்து இப்படி ஒரு கண்டிஷன்ல இருக்கு. நாங்க வலுப்படுத்த வேண்டிய க கட்டாயத்துல இருக்கிறோம். இங்க இருக்கிற தொண்டர்கள் காங்கிரஸை ஃபாலோ பண்ற அந்த பின்தொடர்பவர்கள் அத்தனை பேருமே அதுதான் மெயின், அது முக்கியமான ஒரு விருப்பமாவே இருக்குது. இப்படி இருந்த கட்சி இப்படி ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி வலுப்படுத்துற ஒரு செயல் இருந்துகிட்டு இருக்கோம். நாங்க வந்து கூட்டணியில இருந்ததெல்லாம் போதும், இனிமேட்டுக்கு அதிகாரத்துல இருந்தா மட்டும்தான் நாங்க சொல்றது எங்களோட கட்சியை வந்து பலப்படுத்தணும். நாங்க வந்து எத்தனை நாளைக்கு தான் இன்னொரு கட்சி வளர்த்து விட்டுட்டே இருக்கிறது, எங்க கட்சி தேசிய கட்சி, நாங்க வளரக்கூடாதா என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஆட்சியிலையும் அதிகாரத்திலையும் எங்களுக்கு கொடுத்தே ஆகுங்கப்பா, கொடுத்துருங்கப்பா அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. அப்புறம் கேள்வி கேட்கறாங்க பாருங்க, லாஸ்ட் வீக்ல வந்து கார்த்தி சிதம்பரம் அவர்கள் வந்து நாங்க திராவிட முன்னேற்ற கழகத்துல இருக்கோம், நீங்க என்னடானா ஆட்சியிலையும் அதிகாரத்திலும் பங்கு கேட்கறீங்க அப்படின்னு இங்க சொல்றோம். இவர் இருந்துகிட்டு சொன்னா, பாருங்க, ஊட்டி விடுற கையை வந்து கிள்ளி விட்ட மாதிரி ஒரு இங்கிலீஷ்ல சொல்லிட்டு அவர் சொல்ற கிள்ளி விட்டுறணும், நம்ம ஊர் பழமொழி சொன்ன ஊட்டுற கையை வந்து தட்டி விட்ட மாதிரி அப்படின்னு சொல்லி பழமொழி கிராமத்துல சொல்லுவாங்களா, அது மாதிரி அவர் ஒண்ணு சொல்றாரு. ஆஹ் ஊட்டி விடுற கையை தட்டி விட்ட மாதிரி. ஊட்டி விடுற கை யாரு? ஊட்டி விடுற கை தான் காங்கிரஸ். அந்த காங்கிரஸ் வளர்றது வந்து இப்படி இருக்கிறவங்க சில பேர் வந்து ஆஹ் நாங்க திராவிட முன்னேற்ற கழகம் தான் இருப்போம், எங்களுக்கு வந்து ஆட்சியில அதிகாரத்திலே பங்கு வேண்டாம், ஆட்சியில மட்டும் இருந்தா போதும், நான் கூட்டணி இருந்தா போதும் அப்படிங்கிற மாதிரி நாங்க வளரணும்னு நினைக்கிறோம். அந்த வளர்ற காங்கிரஸை தட்டி விடுறீங்களே, நாங்க அதனாலதானே அதிகாரத்தை கேட்கிறோம் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்றாரு. நான் இதுல புரிஞ்சுக்கிட்டது அவர் சொன்னது ஒரே ஒரு பழமொழி தான், நான் இது கம்பேர் பண்ணி சொல்றேன்னு வச்சுங்களேன். சோ இப்படி அவர் ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காரு. கூடவே வந்து என்னங்க நீங்க வந்து ஒரு கூட்டணி இது மாதிரி விஷயங்களா இருக்கிறீங்க, நீங்க வந்து தமிழக வெற்றி கழகத்தை போய் சந்திக்க சந்திச்சு இருக்கிறீங்க, எல்லா கட்சியிலும் நிர்வாகிகளும் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு கூட தான் கூட்டணி இருக்குன்னு சொல்றேன், நீங்க மட்டும் தமிழக வெற்றி கழகத்தை போய் விஜயை சந்திச்சிருக்கிறீங்க அப்படின்னு கேட்கும் போது அவரு சிறுன்னு கோவம் வந்துருச்சுங்க. அவர் சொல்றாரு, ஏங்க நாங்க காங்கிரஸ் மட்டும்தான் என்னோட ஐடென்டிட்டியா சொல்லுங்க, என்னோட அடையாளமே வந்து காங்கிரஸ் மட்டும்தானா? ஏன் நான் வெளியே போகக்கூடாதா, வரக்கூடாதா, நான் அவரை பார்த்து பேசக்கூடாதா, இவரை பார்த்து நின்று பேசக்கூடாதா? டெல்லியில வந்து பாருங்க நான் யார் யாருக்கிட்டலாம் பேசுறேன் அப்படின்ட்டு எல்லாருக்கும் கூடயும் பேசிட்டு இருக்கேன், தமிழ்நாட்டுல மட்டும்தான் அந்த கேள்வி வைக்கிறீங்க. நான் ஒரு ஒரு தனி நபரா நான் போயிட்டு பார்க்கணும்னு தோணுச்சு. அவர் கட்சியில அரசியல் இருக்கிறேன், அவர் அரசியல் புதுசா வந்திருக்காரு, ஆஹ் மக்களிடையே பெருத்த வரவேற்பு இருக்குது, பாக்குற இடமெல்லாம் கூட்டமா இருக்குது, இந்த கூட்டம் வந்து ஓட்டா மாறுமா அப்படிங்கிற ரெண்டாவது விஷயம். ஆனா இவ்வளவு பெரிய கூட்டம் வர்ற இந்த கட்சியில அவரை போய் சந்திச்சதுல என்ன தப்பு, அரசியல் நான் கத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து கோவப்பட்டாருங்க சடனா. ஆமா, அது மாதிரி ஒரு விஷயங்கள் வந்து நடந்திருக்கு. ஃபைனலா வந்து அவர் சொல்றது வந்து இறுதியாகவும் உறுதியாகவும் அவர் இருக்காரு. எங்களுடைய கட்சியை காங்கிரஸ் வந்து வலுப்படுத்தணும் அப்படிங்கிறது மட்டும்தான் எங்களுடைய பிரதானமான கோரிக்கையாகவும் பிரதானமான ஒரு வழி, அந்த வழிநடத்தி கொண்டு போகணும் காங்கிரஸ் கட்சி அப்படிங்கிறது மட்டும்தான் அவரோட கருத்தா சொல்லிட்டு அவரு அந்த கிளம்பி போயிடுறாரு. சோ இவரோட கருத்துக்களும் இங்க அங்க இருக்கிற வந்து காங்கிரஸ் கட்சிகளையும் எல்லாம் கடந்த கால கடந்த வாரத்துல கடந்த மாதத்துல நடந்த எல்லா விஷயத்தையும் எடுத்து பார்த்தோம்னா ஒரு உட்கட்சி பூசல் நடந்துகிட்டு இருக்குதான். நீ என்ன சொல்றது நான் என்ன கேட்கறது அப்படிங்கிற மாதிரிதான் இருக்குது. ஆனா அவரு தெல்லா தெளிவா சொல்லிட்டாரு, யார் எப்படி சொன்னாலும் சரிங்க, மேல் இடத்துல இருந்து என்ன ஆர்டர் வருதோ என்ன கட்டளை வருதோ அதன்படிதான் நாங்க நடப்போம். ராகுல் காந்தி அவர்களும் அன்னை சோனியா காந்தி அவர்களும் என்ன சொல்றாங்களோ அவங்க கூட தான் நாங்க கூட்டணி வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தனிநபரா நான் போய் மீட் பண்றதெல்லாம் கன்சிடர் பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவரு போயிடுறாரு. இன்னொரு விஷயத்தை எடுத்து பாத்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் விஜய் வந்து யார் கூட்டிட்டு வந்தாங்க அப்படின்னு வந்து இன்னைக்கு முக்கியமான நபராக இருக்கக்கூடிய sengottaiyan அவர்கள் வந்து இன்னைக்கு சொல்லியிருக்காரு. என்னடா அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆமாங்க, இந்த இயற்கையே எப்படி நமக்கு இருக்கிற இந்த ஆகாயம், பூமி, இந்த நீர், காற்று அப்படின்னு சொல்லிட்டு ஐம்பெரும் பூதங்கள்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த இயற்கையே கூட்டிட்டு வந்த ஒரு பெரிய தலைவர், இந்த மக்களுக்கு நல்லது செய்ப்பா வாப்பா அப்படின்னு சொல்லிட்டு இயற்கை கூட்டிட்டு வந்த ஒருத்தர் தான் வந்து தளபதி விஜய் அப்படின்னு சொல்லிட்டு இயற்கை வழி நடத்துற தலைவராக தான் இருக்கிறாரு தளபதி விஜய் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப திரும்ப அதே தான் சொல்லிட்டு இருக்காரு sengottaiyan அவர்கள். அப்போ உண்மையிலுமே இருக்கிற கட்சிகள்லையும் மற்ற கட்சிகளிலும் இது நாள் வரைக்கும் மக்களுக்கு நலன் ப கொடுக்கவில்லையோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வருதா இல்லையா? ஏன்னா இவர் சொன்னாரு, ஆண்ட கட்சிகளும் ஆண்டுகிட்டு இருக்கிற கட்சிகளும் மக்களுக்கான ஒரு நலனை வந்து ஒரு நலன் பயக்கிற விஷயங்களை வந்து எடுத்து செய்ய மாட்டேங்கிறாங்க, அதுக்காக தான் இயற்கையே வந்து திரும்பிருச்சு, இனிமேட்டுக்கு ஒரு தமிழ்நாட்டுக்காக ஒரு நல்ல மனிதர் வர வேண்டும், அதற்காக வந்து கூட்டிட்டு வந்தவர் தான் தளபதி விஜய் அப்படின்னு சொல்லிட்டு தெல்ல தெளிவா ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. இதை பத்தி உங்களோட கருத்து என்னங்க? உண்மையிலுமே இந்த இயற்கைகள் வந்து அதாவது ஐம்புலன்களும் ஒன்று சேர்ந்து முடிவு எடுத்தால் அது வந்து உறுதியாக அது சக்சஸ் ஆகும். அது வந்து நீ வாழ்வோ சாவோ இல்ல முயற்சியோ இல்ல எந்த ஒரு செயலை செஞ்சாலும் கண்டிப்பா தீர்க்கமான முடிவா இருக்கும். அது போலதான் ஐம்பூதங்களும் சேர்ந்து முடிவெடுத்து தளபதி விஜய் கூட்டிட்டு வந்துடுறாங்கன்னா அப்போ தமிழகத்தோட தலைவர் வந்து தமிழகத்தோட முதலமைச்சரா வர்றதுக்கான ஒரு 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 உறுதிமொழி மாதிரி நம்ம எடுத்துக்கலாமா அப்படிங்கிறது sengottaiyan அவர்களுக்கே வெளிச்சம். பார்ப்போம் வருங்காலம் வந்து யார் பக்கம் திரும்புது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு யாருக்கு சாதகமா இருக்க போகுது அப்படின்னு தெரியல. எந்த கட்சி நல்ல கட்சியா நல்ல தலைவரா தமிழ்நாட்டு மக்களுக்கு வழி நடத்த போற, தமிழ்நாட்டு மக்களுக்கு எந்த ஒரு இன்னல் இடர்பாடுகளும் இல்லாம நல்ல தலைவனா வர்றீங்களோ அவங்களுக்கு தான் நம்ம ஓட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு மனுஷனும் உறுதி எடுத்துட்டா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வளமான, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மட்டும் இல்ல, நீங்க வாழ்நாள் ஃபுல்லாவே ஒரு வளமான நல்ல தமிழகத்தை உருவாக்கும்னு சொல்லிட்டு இந்த வீடியோ எண்ட் பண்ணிக்கிறேன். மறக்காம இது வரைக்கும் வீடியோ பார்த்தீங்கன்னா லைக்கும் ஷேரும் கொடுத்தீங்கன்னா பல பேருக்கு சென்றடையும். அதே சமயத்துல சப்ஸ்கிரைப் பட்டனும் பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கலாம். நாம போடுற வீடியோ நோட்டிபிகேஷன் உங்க மொபைலுக்கு வரும்னு சொல்லிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.